ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம்ப்பா, வாருங்கள். ஹாய் முரளி விஜய், எல்லா லைவ்லையும் போய் திட்டு வாங்கிட்டு இருக்கிறியா நீ? பிச்சிருவ. என்னடா தம்பி பண்ணிட்டு இருக்கிற? அமைதியாக இருக்கணும். நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன்ப்பா, இப்போதான்ப்பா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாப்பா? என்ன சாப்பிட்ட? பருப்புப்பா, பருப்பு குழம்பு சாப்பிட்டேன். ஹாய் ஹலோ உறவுகளே, வணக்கம். அனைவருக்கும் இனிய மதிய சாரி இரவு வணக்கம். வந்து எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிறவங்க யாரும் சைலண்ட் வாட்சிங்காக இருக்காதீங்க. புதுசாக இருந்தீங்கன்னா ஹாய். வெள்ளை தாமரை எப்பே பூத்தது, இப்பே பூத்தது.
வேலை cleaning work madam. Age, date of birth. Age எண்பத்தி மூணு, பத்தொம்போது பன்னெண்டு எண்பத்தி மூணு. அகில் ஹேர் நைஸாப்பா. ம், நன்றிப்பா. நான் ஆரஞ்சு தாமரை. So beautiful. ம், ஹாய் பேப்பி. பேப்பியா? நான் ரெண்டு குழந்தைக்கு பேப்பி பேப்பியா. இன்னைக்கு வேலை. டீ சாப்பிட்டியா? இப்போ சாப்பிட்டேன்யா, இப்போதாம்மா சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் காஞ்சனா. மணமகள் தேவை. ராஜா ஆறுமுகநேரி திருச்செந்தூர். மணமகள் மணமகள் வந்து எதில் போய் பார்க்கணும்? மேட்ரிமோனியில் போய் பார்க்கணும். ஓகே. டீ மட்டும்தானா? டீ எங்கள் வீட்டுக்கார் வந்து இது வாங்கிட்டு வந்தார், காளான். இப்போ நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு பேர் இருக்கீங்க. மூணு லைக் தான் விழுந்திருக்கு. ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்கப்பா ப்ளீஸ். செல்லக்குட்டிங்களா போட்டு விடுங்க like. God bless you. Blessing of the day. எந்த இடத்தில் இருந்த தெரிந்தால் இடத்திலிருந்து கூறவும். நீங்கள் மெசேஜ் டெலிட் பண்ணீங்கன்னா ஹைட் அடிச்சு விட்ருவாங்க உங்களை. குமரி பூண்டிக்கு வருவியா குளித்தலை பெருமாளண்ணா வாங்க வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. பெரியசாமி நீங்கள் செம. ம், அப்படியா? நன்றிப்பா.
என்னடா என்னோட அண்ணன் பையனுக்கு பேக்கரி ஐட்டம்ஸ் வாங்கினேன். பேக்கரி ஐட்டம்ஸா? எங்களுக்கெல்லாம் கொரியர் அனுப்பி விட மாட்டீங்க நீங்கள். அர்த்தகையில் சுண்ணாம்பு தடவ மாட்டான் இவன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பெருமாளண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? அண்ணன் பையனுக்கு வாங்கினாராம். எங்களுக்கு ஒன்றாவது உனக்கு ஏதாவது வேணுமா, உன் பிள்ளைங்களுக்கு வேணுமா, அதெல்லாம் கிடையாது. அப்படியே குத்துனேண்ணா. கார்த்திக் ஹை, வாங்கப்பா கார்த்திக். அப்படியே ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க கார்த்திக். ம் வா வாங்க, நான் வாங்கி தரேன் என்ன வேணாலும். Thank you Perumal அண்ணா. நீங்கள் தெரியுமே எப்பயுமே எப்பயுமே வீட்டுக்கு வா சாப்பாடு போடுறேன்னு சொல்கிறீங்களே. பிப்ரவரி நாலாம் தேதி உலக புற்றுநோய் தினம் வாரம் பொழுது. நன்றிப்பா, thank you Senthil. ஹாய்ப்பா, டீ குடிச்சிட்டிங்களா? குடிச்சிட்டேன், இப்போ தான் நான் டீ குடிச்சிட்டு வந்தேன். வந்தவங்க ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் டன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே வந்து என் கூட வந்து ஃப்ரெண்டாக கமெண்ட் பண்ணி பேசுங்க. ஹாய் காளி அவர்களே, வணக்கம் வணக்கம், welcome. உங்கள் முகம் அழகாக இருக்குது தங்கம். Thank you Santhanam அவர்களே, குட் ஈவினிங். போட்டாச்சு லைக். டிஷர்ட் போட்டு வாங்க. டிஷர்ட்லாம் எங்கள் வீட்டில் அலௌடு இல்லை முருகானந்தம். ஒரு வரைமுறைகளோடு தான் வாழணும். ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறோன்னா இப்படி தான் வாழணும்னு எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி தான் போகணும் பண்ணணும்னு. டிஷர்ட்லாம் போட்டால் அடிச்சு துரத்தி விட்ருவார் எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரு. ஓகே முருகா, நீ எப்பப்பாரு இப்படி தான் போடுற. Hi hi, okay fourth like, thank you Perumal அண்ணா. சுதாகர் ஹாய்மா. முனீஸ் ஹாய். முனீஸ்வரி ஹாய்டாமா. குட் ஈவினிங்ப்பா. பிரகாஷ் ஹைதராபாத்லேருந்து. ம் சாரிப்பா, நெக்ஸ்ட் டைமு ஜோவுக்கு பார்சல் பண்ணுறேன். அப்படியே புழுவாதீங்க போங்க, கொன்றுவேன் மகனே. நான் நல்லா இருக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. எங்கள் வீட்லேயே எல்லாம் சூப்பராக இருக்காங்க. முனீஸ்வரி சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you பெருமாளை நான் ஃபோர்த்து லைக்கு போட்டதுக்கு. பதினோரு லைக் உளுந்துருக்குது. இன்றைக்கி நூறு லைக் உழுவணும். இல்லை அடித்து தட்டி விடுங்க லைக்கை. சுல்தான் முகமது, நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் சென்னை தீபக். நீங்கள் எப்படி இருக்கீங்க தீபக்? வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? நைஸ் அக்கா, நைஸ். Thank you ரூபினிமா.
ஹாய் உமர் தம்பி, வாங்க, வணக்கம். நான் ஸ்ரீலங்கா அக்கா. அப்படியாம்மா ரூபினி, தேங்க்யூம்மா. ஹாய்டாம்மா, வணக்கம், welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேறு லைவ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
Hi hi hi. Signal issue போல. உங்கள் லைவ் பார்க்க நல்லா இருக்கு. அப்படியா? நெட் இஷ்யூ போலப்பா, அதான் இஷ்யூ ஆயிட்டு இருக்குது. ஒர்க் இருக்குதுப்பா. என்ன ஒர்க் பார்க்குறீங்க? கொஞ்சம் வேலை க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்குது சாமி. அதுதான் இந்த வேலை பார்த்துட்ருக்குறேன். காஞ்சனா சங்கர்.
பாய் பாய்ப்பா. ஆமாங்க. ஹாய் பவானி, உங்களுக்கு போட்டுடலாம் விடுங்க மொட்டை பிளான். ஓகே, மொட்டை பிளான் உங்களுக்கு போட்டுடலாம் விடுங்க.
நல்லா தூங்கினாங்க, தூக்கம் ஃபோன் போட்டுட்டு பேசிக்கிட்டே இருந்தேன். தூக்கம் நல்லா இருக்கும். என்ன துவைச்சாலும் இந்த உங்களுக்கு அந்த புடவைங்க அந்த வாடை கம்ஃபர்ட் தான் வந்துட்டு வாடாது.
கமெண்டே பண்ண மாட்டேங்கிறானுங்க. அஞ்சு இல்லைப்பா, அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தோம் அவங்கெல்லாம். ம் ஆலன் ரெண்டாயிரத்தி பத்து ஆலன். ம் கன்னியாகுமரி பொண்ணு இருக்க மாட்டாங்க அதில். மணி ஹாய்ப்பா. அவார்ட் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா, அதில் போகிறோம் இல்லைப்பா, அதில் ம் பேசிக்கிறதார அவங்க நாங்கள்லாம் பேசிக்கிறதுலாம் கிடையாது, அவ்வளோதான். எப்பயாவதுனா பேசுவாங்க, அவ்வளோதான். அப்படியா? நல்லா இருக்கு. மூலிகை அண்ணா வாங்க வாங்க. நான் எந்த ஊர்? சென்னைப்பா. நல்லா இருக்கீங்களா மூலிகை அண்ணா? உங்கள் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாத்துக்குமே லைக் போட்டு அப்பாட்டு தான் போட மாட்டேன், லைக் போட்டு விட்ருவேன். ரூபினிமா ஆல்வேஸ் welcome. நான் நல்லா இருக்கேன் அக்கா. Okay okay bro. Hi வெள்ளை தாமரை. டேவிட் பிரேம் ஹாய்ப்பா. David welcome. அப்படியே சின்னதாக ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாப்பா, அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கப்பா.
அம்மா இதெல்லாம் யார் மாத்திரமா? ம் இதோ.
எங்க இருக்குது தெரியாது நமக்கு. அது எல்லாம் செய்யும். ஃபீல் பண்ற எதுவுமே இல்லை. கூப்பிடாதாக்கா, நான் கூப்பிட. அப்படியே
சரிப்பா, ஓகேப்பா. எல்லாருக்கும் பாய் பாய். அப்புறம் வரேன்.